இன்றைய ஒரு நிமிட வேத தியானம் Prepare for 2024 produce. 2024ஆம் வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். 5 pros to enter 2024. Produce, protect, proclaim, promote, proceed. 2024இல் செல்ல போகும் நாம் இந்த 5 காரியங்களையும் குறித்து பார்க்க போகிறோம். இன்று ப்ரொடியூஸ். ப்ரொடியூஸ் என்றால் என்ன? உற்பத்தி செய்ய வேண்டும். நம் மூலமாக மற்றவர்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை உருவாக்குவதுதான் ப்ரொடியூஸ். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து என்று சங்கீதம் 1:3 எழுதியிருக்கிறது. பாருங்கள், கனி தரக்கூடிய வாழ்க்கை இதுவரை நாம் வாழவில்லை என்றால் இந்த 2024இல் நம் வாழ்க்கை மற்றவர்களுக்கு கனி தரப்போகிறது. நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கப் போகிறோம். ஆவிக்குரிய சகோதரர்களை உருவாக்கப் போகிறோம். வசனம் சொல்லுகிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்து. இது நம்முடைய காலம் என்பதை நம்ப வேண்டும். எனக்கு சரியான தருணம் அமையவில்லை, நேரம் கூடவில்லை, என்னை யாரும் இந்த ஊழியத்திற்கு அனுப்பவில்லை, எனக்கு இந்த ஊழியம் கொடுக்கப்படவில்லை என்ற சாக்கு போக்குக்கான நேரம் இது அல்ல. 2024இல் நாம் ஆண்டவருக்காக கனி கொடுக்க போகிறோம். ஆவிக்குரிய கனிகள் நம் மூலமாய் மற்றவர்களுக்கு பரவ போகிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்ற கனிகள் நம் மூலமாய் மற்றவர்களுக்கு பரவ போகிறது. We are going to produce for the kingdom of God. Amen.